உடல் பற்றின ஒரு விழிப்புணர்வு நம்மக்கிட்ட இருக்கணும். நம்மளுடைய பாடி அவேர்னஸ் இருக்கணும் நம்மக்கிட்ட. என்னென்னா, நம்ம உடம்புல என்ன நடந்துக்கிட்டு இருக்கு இப்போது, நம்மளுடைய மூச்சு எப்படி இருக்குது, லாங்காக இருக்கா, ஷார்ட்டாக இருக்கா, வேகமாக இருக்கா, ஸ்லோவாக இருக்கா, நம்ம பாடியில் எந்த பார்ட்டு ரொம்ப இறுக்கமாக இருக்குது, குளிர்ந்த நிலையில் இருக்கா, சூடாக இருக்கா, உடலில் எந்த பாகம் சோர்வாக இருக்குது, அப்படி இதை மாதிரிலாம் நாம் கவனிக்கணும், தெரிஞ்சுக்கணும். இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கிறதுனால நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, மன அழுத்தத்தை உடல் எங்கே வச்சுருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். பெரும்பாலும் நம்மளுடைய தலை, நம்மளுடைய கழுத்து பின்பக்கம், மார்பு பகுதி இது மாதிரி இருக்கும். நம்ம உடலில் எங்கே இறுக்கம் இருக்குது, மன அழுத்தம் எங்கே இருக்குது நம்ம உடலில் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதை தளர்வாக்குறது ரொம்ப ஈஸி. நம்மளுடைய மூச்சை பயன்படுத்தி நம்ம இந்த இறுக்கத்தை ஐடென்டிஃபை பண்ணி உணர்ந்து அதை தளர்வாக்கிடலாம். இதுக்கு ஒரு ஒன்றுத்துக்கும் ஒரு 3 மூச்சு நம்ம பயன்படுத்தணும். 3 மூச்சுனா 3 உள் மூச்சு, 3 வெளி மூச்சு. முதல்ல தலையினுடைய மேல் பகுதி, அங்கே முழு கவனமும் வச்சுக்கணும். உள்மூச்சு 3, வெளிமூச்சு 3. அந்த உள்மூச்சு அப்போல்லாம் ரொம்ப இறுக்கமாக இருப்பதாக, அதாவது ஒரு ஐஸ் கட்டி இருக்குன்னு வைங்க, அந்த நிலையில் அதையே கூட நீங்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். அப்படி இருப்பதாக எண்ணி உள்மூச்சப்ப அந்த இறுக்கமான ஒரு நிலை, ஒவ்வொரு வெளிமூச்சிலும் அது அந்த இறுக்கம் தளர்வடைந்து கரைவது போல உணர வேண்டும். இப்படி நம்ம உடம்புல ஒரு ஒரு பார்ட்டையும் தனித்தனியாக கவனம் வச்சு, இறுக்கமாக இருந்தால் அந்த ஐஸ் கட்டி மாதிரி அந்த நிலையில் இருக்குது, வெளிமூச்சப்ப கரையுது அப்படின்றத நாம் எண்ணி உணர வேண்டும். தலையினுடைய மேல் பகுதி முடிந்ததும் அடுத்தது இறுக்கம் பெரும்பாலும் நம்ம முகத்தில் இருக்கும், நெற்றியில், கன்னத்தில், தாடையில். அப்போ இந்த முகத்தில் இருக்கிற இந்த 3 பகுதியிலையும் நாம் என்ன பண்ணணும், கவனத்தை வைக்கணும். உள்மூச்சப்ப இறுக்கமாகவும் வெளிமூச்சப்ப கரைந்து வருவதாக உணர்ந்து செய்ய வேண்டும். அடுத்ததாக கழுத்தின் பின்புறம், அப்புறம் அந்த தோள்பட்டை, பிறகு மார்பு பகுதி, அப்புறம் வயிறு, இடுப்பு பகுதி, கால், பாதம், இப்படி நாம் ஒரு ஒரு உள்மூச்சும் இறுக்கமாகவும் வெளிமூச்சில் கரைவதாகவும் எண்ணி உணர்ந்து செய்யும்போது உடல் முழுவதுமாக தளர்வாக இருப்பதை நம்மால் உணர முடியும். இறுக்கம்னா சூடாக இருக்கா, அழுத்தமாக, ரொம்ப இறுக்கமாக இருக்கா, அது போல். உள்மூச்சில் இதெல்லாம் உணர்ந்துட்டு வெளிமூச்சில் உருகுவது கரைவது போல எண்ண வேண்டும். உடலின் ஒவ்வொரு பாகங்களுக்கும் கவனம் செலுத்தி 3 உள்மூச்சு, 3 வெளிமூச்சு. இதை தொடர்ந்து நாம் செய்யும்போது மனம் ஒரு அமைதி அடையும். அமைதியாக இருக்கிறத உணரலாம். உடல் தளர்வாகும், விழிப்பு நிலை அதிகமாகும். ட்ரை பண்ணுங்கள். நன்றி.